அனைவருக்கும் வணக்கம். எலியை பொளந்த சாட்டை துரைமுருகன் கதறி ஓடிய எலி வெளியான அற்புத வீடியோ, மகிழ்ச்சி வீடியோ, ஒரு சந்தோஷமான வீடியோ. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எடிசன் விளாக் அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அவருக்கு நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கலாம். சூப்பராக வந்து படம் போட்டு காமிச்சிருக்காருங்க. அதாவது இவங்கெல்லாம் என்ன சொல்லிருந்தாங்கன்னா, சாட்டை துரைமுருகனை வந்து முகிலன் தாக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்கிட்டு இருந்தாங்க இல்லை, இவன் கூட நான் ஏன் சாட்டையை அடித்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த முகிலன் பேசியிருக்கான். ஆனால் இந்த வீடியோவில் பார்த்தா தலைமை எடிசனுக்கு வந்து நம்ம நன்றியை வந்து தெரிவிச்சுக்கலாம். சூப்பர்னு அற்புதமான ஒரு வேலையை பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே வந்து இந்த வடிவேலு அப்படிங்கிற வந்தால் சாட்டை கார் எடுத்து போயிட்டு இருக்காப்புல. வடிவேலு ஏ நிறுத்துறா, அவர் பேரே வடிவேலு. இதில் என்னன்னா வடிவேலு காமெடி, இவரும் பேரே வடிவேலு. இந்த வடிவேல் போயிட்டு வடிவேல் காமெடி ஏ சாட்டை நிறுத்துறா, ஏ என்னடா அங்கே ஏன்டா அப்படி பேசுனேன், ஏன்டா அப்படி பேசுனேன், இந்த திமுக அரசை பற்றி இவர் பேசினார்லங்க, அதாங்க மெயின், ஏன்டா பேசுனேன் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வடிவேலு பெரிய ஹீரோ மாட்டா காரை போய் நிப்பாட்டி நிப்பாட்ட சொல்ல உடனே சாட்டையை வந்து நிப்பாட்டிட்டாப்புல. உடனே அங்கே வந்து எலி என்ன பண்ணுது, ஏன் நீ எப்படி வந்து அப்படி பேசலாம், எப்படி வந்து தலைவர்களை வந்து அப்படி நீ வந்து அவதூறாக வந்து பேசலாம், உன்ட்ட வந்து என்ன ஆதாரம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பேச. இப்போ சாட்டை என்ன பண்ணுறாப்புல, அவர் பாட்டில் போகலான் தான் இருக்காப்புல. ஆனால் கீழே இறங்கு கீழே இறங்கு கீழே இறங்குன்னு சொல்லி கீழே இறங்க வச்சு பொலார்னு வந்து நல்லா வந்து எலியை எலி வந்து வாங்கியிருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்டா என் குடும்பத்தை பற்றியா பேசுகிற அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சு விட்டாப்புல. அப்படி தான் பேசுவாரான். இப்போ சாட்டை வந்து பேசிகிட்டு இருக்காப்புல, ஏன்டா குடும்பத்தை பற்றி பேசுவேன் அப்படின்னா அப்படி தான் பேசுவோம், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா கேட்டாப்புல. எலி வந்து கேட்குது, போடா சும்மா உனக்கெல்லாம் ஒரு அளவுக்கு தான் மரியாதை. நான் அதாவது அவன் பேசுகிறத வந்து இதில் பா யூடியூப்பில் பார்க்கும்போது நம்மளுக்கே நாலாவது மனுஷன் தான் நம்மளுக்கு, சாட்டைக்கு வந்து கட்டின மனைவி நம்மளுக்கு நாலாவது மனுஷன், நம்மளுக்கே அவன் பேசும்போது எப்படி இருக்குன்னா, எனக்கே நான் நிறைய வீடியோ பேசுகிறோம் பாருங்க, அந்த எலி பேசுனதுக்கெல்லாம் பதில் பேசிடுவோம் பாருங்க, நம்மளுக்கே அவ்வளோ தூரம் ஒரு ஆத்திரங்கள் வருது. அப்போ கட்டின புருஷனுக்கு வருமா வராது? அந்த ஆத்திரம் தான். இன்னும் கூட ரெண்டு கும்பு சேர்த்து கும்மி இருக்கலாம். இதில் என்ன அப்படின்னா ஆக்ஷன் பிளாக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கன்னத்தில் முகிலனை வந்து அடித்தோடனே முகிலன் வந்து அப்படியே பறந்துட்டான், கண்ணாடியும் பறந்துருச்சு. இன்னொரு பக்கம் அந்த வடிவேலு கோமாளி இருக்குல்ல, அது வந்து ஏ ஏங்குது, அது கையை பிடிச்சி இப்படி போடா சும்மா வந்து டம்மி பீஸுங்களா போங்கடா அப்படின்னு சொல்லி சும்மா அவர் வந்து பெருசாக சண்டையில் இறங்கலை. ஆனால் வந்து சம்பவம் வந்து பண்ணி விட்டுருக்காரு. ஒரு அப்போ வந்து அப்பி இருக்காரு. நல்லா அப்பனுங்க. ஏன்னா கட்டின மனைவியை பற்றி அவனா தப்பாக பேசினா புருஷங்கார எப்படிங்க விடுவான்? நம்மளுக்கே ஆத்திரங்கள் வருதுல்ல ஒரு கட்சிக்காரனாக பார்க்கும்போதே. ஆனால் அவருக்கு எப்படி இருக்கும்? கரெக்டு தான். நல்லா அடி வாங்கிட்டு நான் ஏன் சாட்டையும் அடித்தேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாடே, உனக்கு வெக்கமான சூடு சொரணை எதுக்கு மேலே ஏன்டா எலி நல்லா வந்து அடி செமத்தியாக கன்னத்தில் வந்து இவர் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு வந்து என்ன பெட்டி கொடுக்காரு, நான் ஏன் சாட்டையை வந்து அடித்தேன் அப்படின்னா, நீ ஏன் சாட்டையை நீ ஏன் சாட்டையிடம் அடி வாங்கினாய் அப்படின்னு சொல்லி நாங்கள் தாண்டா பேசணும், நான் ஏன் சாட்டையிடம் அடி வாங்கினேன் அப்படின்னு சொல்லி தாண்டா எலி நீ வந்து பேட்டி கொடுக்கணும். உன்னோட அந்த பில்டப் மயிருக்கு ஒன்றும் குறைச்சல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நாங்கள் அடித்தால் திருப்பி அடிப்போம், பேசினால் திருப்பி பேசுவோம், நாங்கள் அந்த தலைவர் வழி வந்தவர்கள். நீ அங்கே போய் அடி வாங்கிட்டு வந்திருக்க, உன்னை நல்லா வச்சு கும்புன்னு கும்மி விட்டுருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. அங்கே இருக்க பொதுமக்கள் வந்து கும்முனதே இவனை தான். ஆனால் வந்து என்ன செய்தியில் வருதுன்னா, அடி உதை சாட்டை துரைமுருகனுக்கு அப்படின்னு சொல்லி அடி உதை இந்த எலிக்கு தான். அப்படி எல்லாம் வந்து கட்டமைப்பு பண்ணி இந்த யூடியூப் புட்டஸ் இவங்க எல்லாம் வந்து பேசுகிறாங்க. இதில் என்ன அப்படின்னா அந்த கிருபாவும் அங்கே தான் இருந்திருக்கா. இவன் வந்து அடி வாங்குற வரை கம்முன்னு இருந்துட்டு எலி தான் பலிகடா அவங்களுக்கு.
போய் வந்து அடி வாங்குற வரை இந்த கிருபா வந்து பக்கத்துலேயே போகாமல் சாட்டை போனால் நம்மளை சேர்த்து ரெண்டு குத்து குத்திடுவான் அப்படின்னு சொல்லி இவன் பின்னாடியே இருந்துக்கிட்டான். அங்கே சாட்டை வரும்போது இவன் ஒன்றுக்கு போயிட்டு உச்சாப்பைய கிருபா அங்கிட்டு ஒளிஞ்சுக்குவான். இவனை தாட்டி விட்டு எலியை தாட்டி விட்டு எலி வந்து அடி வாங்கிருச்சு. பார்த்து இருந்துக்கடா, அவங்க எல்லாம் உன்னை கா இது பண்ணி விட்டு போயிடுவாங்க எலியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை தொடர்ந்து வந்து ஏன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த கிருபா பேட்டியிலே வந்து கேட்குறாங்க. ஏன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, கொடுக்க வேண்டியதானே, அங்கே இருக்க எஸ்பிஎல்லாம் இருக்காங்க கொடுக்க வேண்டியதானே அப்படிங்கும்போது அவன் கொடுத்தா பார்த்துக்கலாம், நம்ம வந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி மழுப்புனான் அந்த எலி. ஏன் கா என்ன காரணம் அப்படின்னா, ஏ அங்கே போய் அந்த எலி போய் கேஸ் கொடுத்தான்னு வச்சுங்க, எலி சாட்டை துரைமுருகன் திருப்பி போய் என் மனைவியை பற்றி பேசினாரு, தப்பு தப்பாக பேசினாருன்னு சொல்லி அத்தனை வீடியோ இருக்குது. எடுத்து போட்டான்னா எலி அஞ்சு வருஷம் களி திங்கணும். ஒரு ம ஒரு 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 பெண்ணை பற்றி நீ பர்சனல் வாழ்க்கையை பற்றி பேசுகிறான்னா நீ அஞ்சு வருஷம் வந்து களி திங்கணும். அதனால தான் இந்த நாய் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா பம்பிக்கிட்டு கேஸ்லாம் கொடுக்க வேணாம் அப்படி இப்படின்னு போய் அடி வாங்கிட்டு வந்து போயிருக்கு. மக்களே வந்து பார்த்துங்க. சும்மா இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா இந்த எலி வந்து நல்லா வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி தெரியுது. நம்மளுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.